இப்போ எப்பவுமே வந்துட்டு ஒரு படத்துடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு போனால் என்ன சொல்லணும், அந்த ட்ரெய்லர் நல்லா வந்திருக்குதே, படமும் சூப்பராக வரும், படம் நல்லா ஓடும், நல்லா கலெக்ஷன் கட்டும், ப்ரொடியூசரு டேரக்டர்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க, படத்துடைய ஹீரோயின் சூப்பராக செஞ்சிருக்கிறாங்க, பாட்டு நல்லா வந்திருக்குது, படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப thanks, நன்றி, இப்படி தானே சொல்லணும். ஆனால் இப்படி சொல்லாமல் படத்தில் நடித்த ஹீரோயினே வந்துட்டு கழுவி கழுவி ஊற்றிருக்காரு நம்மளுடைய ராதாரவி. சரி, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன பர்சனல் வெஞ்சன்ஸோ தெரில, செம்மையாக வந்துட்டு நயன்தாராவை கடுப்பேற்றி விட்டுருக்க மாதிரி பேசியிருக்காப்புல. பார்த்தா கூப்பிட்டோன்னே வரா மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசிட்டாப்புல. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. எப்போவுமே வந்துட்டு ராதாரவி மேடை ஏறி பேசினா கொஞ்சம் அவருக்கு அறியாமையே சில வார்த்தைகளை விட்டுருவாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். அது எப்படி வார்த்தை விட முடியும், அதுவும் என் லவ்வரை பற்றி எப்படி வார்த்தை விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டுன்னு வந்துக்கிறாரு நம்மளுடைய விக்னேஷ் சிவன். ட்விட்டரில் வந்துட்டு தான் லவ்வரை வந்துட்டு பயங்கரமாக காரி துப்பிய ராதாரவியை திரும்பி காரி துப்பி இருக்கிறாரு நம்மளுடைய விக்னேஷ் சிவனி. பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்துக்கிறாருல, அவர் மேலே வந்துட்டு யாருமே ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு கவனத்தை ஈர்ப்பதற்காக மற்றவங்களை பற்றி தப்பு தப்பாக பேசி அலைஞ்சுக்கிறாரு இந்த மூளை இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு ராதாரவியை திட்டி விட்டாரே. அவர் பேசியதை கேட்டு பார்வையாளர்கள் கைத்தட்டி நினைச்சா எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவன் பேசியிருக்காப்புல. அது மட்டும் கிடையாதுங்க, முடியாத படம் தொடர்பாக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது குறித்து எங்களுக்கு தெரியவே தெரியாது. சில ஆண்டுகளுக்கு முன்பே படத்தின் நிஜ தயாரிப்பாளர்கள் அல்லது இயக்குனர் வெளியேறி விட்டார்கள் என்று நினைக்கிறேன். என்ன பேசுறோம் என்பதே தெரியாம பேசிட்டு இருக்காங்க. இதுவே ஒரு தேவையில்லாத நிகழ்ச்சி, தேவையில்லாத நிகழ்ச்சியில தேவையில்லாத ஆளை கூப்பிட்டு பேச வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு பயங்கரமா திட்டிருக்காரு. கண்டதை வாந்தி எடுக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் இருந்து நான்லாம் ஒதுங்கியே தான் இருப்பேன், நடிகர் சங்கம் அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் இது குறித்து அவருடைய ரசிகர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விக்னேஷ் சிவன் சார் ராதாரவிலாம் அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாது, அதனால அவர் பேசுனதெல்லாம் வந்துட்டு நீங்க அவ்வளோ பெரிய விஷயமா ஏத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வந்துட்டு ரசிகர்கள் ஆறுதல் சொல்ல வேண்டியது நம்ம நயன்தாராக்கு தான். நயன்தாரா வந்துட்டு தான் பாதையில ஸ்ட்ரைட்டா போயினே இருக்காங்க. எதுக்காக ராதா ரவி தேரை இழுத்து தெருவில் விட்டாருன்னு தெரியல, நயன்தாராவை இந்த அளவுக்கு அசிங்கமா பேசியிருக்காருங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.